இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா MalgoPay வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்கம் வாய்ப்பை நமக்கு தந்துட்டுருக்குது. இதில் அப்படி என்ன தான் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அந்த மொபைல் ரீசார்ஜ், தென் வந்து பார்த்திங்கன்னா டிடிஹெச், இந்த ரெண்டு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அந்த ரீசார்ஜ் வந்து நீங்கள் ஃபோன்பே, ஜ ஜிபே, எம் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணாலுமே இந்த MalgoPayயை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும், அதாவது மொபைல் ரீசார்ஜுக்கு ஆனாலும் சரி தான், டிடிஹெச் ரீசார்ஜுக்கு ஆனாலும் சரி தான், உங்களுக்கு வந்து கேஷ்பேக் வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர். இந்த MalgoPayயை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல அன்லிமிட்டெட் இன்கம் இதில் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், நீங்கள் ரெஃபர் பண்ணுனா உங்களுக்கு நூறுரூபா கேஷ்பேக் கிடைக்கும் அப்படின்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேடிஎம் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே. ஜிபேயில் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து two hundred and one rupees, அதாவது இரநூத்தி ஒரு ரூபா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோன்பே வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து இரநூறுபா கிடைக்கும். அதாவது என்னென்னா, இப்போ உங்களோட ஃபோன்பேனாலும் சரி ஜிபேனாலும் சரி, அதை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி அவங்க உங்களோட லிங்கை யூஸ் பண்ணி அவங்க வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ ஃபோன்பேயில் இரநூறுபா, ஜிபேயில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஒரு ரூபா, பேடிஎம்மில் வந்து நூறுரூபா கேஷ்பேக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சில நபர்கள் நீங்கள் அதை வந்து ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. நானே நிறைய ட்ரிப்பு நான் வந்து அந்த ஃபோன்பே ஜிபே வந்த நாட்களில் வந்து நான் வந்து அதை ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த நாட்களில் நீங்கள் ரெஃபர் பண்ணால் அது கிடைக்குமான்னா கிடைக்காது. ஏன்னா ஆல்ரெடி இந்த மூணு ஆப்பையும் வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிதானா? அப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆப்பை வந்து நம்ம ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. சரிங்களா? அட் சேம் டைம் வந்து MalgoPayயை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது இங்கே பாருங்கள், இரநூறுபா நமக்கு வந்து ஒவ்வொரு ஐடிக்கும் வந்து நமக்கு கிடைக்கிது. ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஏர்ன் பண்ணலான்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த ரெஃபர் பண்ணுறது மூலமாக வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு நண்பரும் ரிலேஷனும் நான் எனக்கு கீழே ஜாயின் பண்ணும்போது இரநூறு இரநூறுவா கிடச்சிருக்கு. இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ரெண்டு பேர் எனக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து மொத்தம் நானூறுரூபா எனக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? அதுக்கு முந்தின நாள் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ஒருத்தர் வந்து எனக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து ஜாயின் பண்ணதுனால ஒரு இரநூறுவா கிடச்சிருக்கு. MalgoPayயை பொறுத்தளவில் நம்ம ரெஃபர் பண்ணுறது மூலமாக அன்லிமிட்டெட், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்கள் எவ்வளவு நபர்களை நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ரெஃபரலுக்கு வந்து டைரக்டர் ரெஃபரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். என்னோடய வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேலன்ஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ரூபா இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே வந்து நான் ஏர்ன் பண்ணிட்டேன். சரிங்களா? கரெக்டாக வந்து நீங்கள் இதை க பிளானை புரிஞ்சுக்கிட்டு, பிளானை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. ஏன்னா நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மொபைல் ரீசார்ஜ் தான் பேசிக். சரிங்களா? அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனை வந்து இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ண வைக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து MalgoPay நிறுவனம் வந்து தந்திருக்காங்க. சரிங்களா? இப்போது இன்றைக்கி வந்து நான் வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி டேட்டை பாருங்கள், மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சண்டே. சண்டே பொறுத்தளவில் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு மேக்ஸிமம் வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்லேயும் வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் எடுக்க முடியாது. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கி ஒர்க்கிங் டேஸ் கிடையாது, இன்றைக்கி வந்து லீவு, பேங்க் லீவு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் MalgoPay பொறுத்தளவில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஏழு நாட்கள்லையும் இருபத்தி நாலு மணி நேரத்துலையும் நீங்கள் எப்போ பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரும். இந்த ரிடீம்ங்கிற ஆப்ஷனை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். ரிடீம்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா MalgoPay பொறுத்தளவில் உங்கள் வேலெட்டில் மினிமம் நானூறுரூபா, சரிங்களா? மினிமம் நானூறுரூபா இருக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் உங்கள் வேலெட்டில் எவ்வளவு இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் வந்து வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு கொடுத்துக்கலாம். சரிங்களா? நான் இப்போ வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் இருக்குது. நான் ஆயிரத்தி எழுநூறுரூபா நான் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து நானூறுரூவா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? மினிமம் நானூறுரூவா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயிரத்தி எழுநூறுவா நான் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கேன். என்னோடய பேங்க்குக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு ரூபா என்னோடய வேலெட்டுக்கு வரும். இப்போ வந்து என்னோடய அக்கௌண்ட்டை நான் செலக்ட் பண்ணிவிடுதேன். செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதையும் நான் வந்து செலக்ட் பண்ணிவிடுதேன். செலக்ட் பண்ணிட்டு கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது அந்த ரெஜிஸ்டர் மொபைலுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். சரிங்களா? இது வந்து ஒரு சேஃப்டிக்காக இது எப்படி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் ஓடிபி சப்மிட் ஓடிபி கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலெட்லேருந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா எனக்கு வந்து மைனஸ் ஆகிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மெயில் வந்திருக்கு. மெயில் நான் ஓப்பன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு வந்துட்டு பார்த்தீங்களா? பேமெண்ட் வந்துட்டு அதாவது எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு நீங்களே செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் அஞ்சு நிமிஷமே வச்சுக்கோங்களேன். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு எந்த கம்பெனி வந்து, அதுவும் சண்டே அதுவுமா உங்களுக்கு வந்து எந்த கம்பெனி உங்களுக்கு பேமெண்ட்டு தந்திருக்கு இது இதுக்கு முன்னாடி அதை நீங்கள் திங்க் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பெனி சைடில் இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு ரூபா உங்கள் பேங்கில் நான் க்ரெடிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து மெயில் அனுப்பிட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு இன்கம் வாய்ப்பை நீங்கள் இதுக்கு முன்னே பார்த்துருக்கீங்களான்னு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். இது வந்து எனக்கு வந்து பேமெண்ட்டு எப்போ எத்தனாவது பேமெண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாவது பேமெண்ட் எனக்கு. லாஸ்ட்டாக வந்த எனக்கு பேமெண்ட் எவ்வளோ வந்துருக்குன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா எனக்கு வந்து க்ரெடிட் ஆகிருக்கு. MalgoPayங்கிற நேம்லேயே வந்து எனக்கு வந்து லாஸ்ட்டு எயித்து மார்ச்சில் வந்து மார்ச்சில் வந்து எனக்கு வந்து பேமெண்ட்டு க்ரெடிட் ஆகிருக்குது.
முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா. இதோட இன்னொரு இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். இதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு, அதாவது ப்ரீமியம் பிளான் உங்களுக்கு வந்து வெறும் எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு ஒரு எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா நீங்கள் பே பண்ணி நீங்கள் செக் பண்ணி தான் பாருங்களேன். சரிங்களா? நான் வந்து ஏதோ மேலோட்டமாக அல்லது வந்து உங்களை கேன்வாஸ் பண்ணணும், உங்களை மோட்டிவேட் பண்ணணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சரிங்களா? இது வந்து ரியல் ரியலாட்டும் உங்கள் இப்போ உங்கள் கண் முன்னாடி தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த பேமெண்ட்டு நான் எடுத்திருக்கிறேன். சரிங்களா? வித்தின் ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே. சரிங்களா? ஃபைவ் மினிட்ஸ் ஏதாவது சர்வர் இஷ்யூ அந்த எனக்கு என் என்னை பொறுத்தவரை இந்த பேமெண்ட்டு கொஞ்சம் லேட்டு தான். ஏன்னா ரெண்டு மூணு நிமிஷங்கிட்ட ஆயிடுச்சுது. ஆனால் வித்தின் ஃபைவ் செகண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோன்னு அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. நான் இப்போ அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மால்கோபேயோட அஃபிஷியல் பிடிஎஃப். இந்த பிடிஎஃப்பில் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இந்த பார்த்தீங்களா? நான் ஜூம் பண்ணுறேன். அதாவது twenty four into seven within five செகண்டில் உங்களுக்கு உங்கள் வேலெட்டில் நானூறுரூபா இருந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலான்னு அஃபிஷியல் பிடிஎஃப்லேயே அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னது மாதிரி கரெக்டாக தந்துட்டுருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுறாங்க. நான் இதில் ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். நிறைய நபர்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சில நபர்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அந்த ப்ரீமியம் பிளான் எடுக்கிறதுக்கும் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் பொறுத்தளவில் இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்கள வந்து உங்களுக்கு கீழே உங்களோட டவுன்லைனாக வந்து நீங்கள் வந்து கொண்டு வந்துடணும். இன்கேஸ் நீங்கள் வந்து லேட் பண்ணிட்டீங்க அல்லது வந்து அவரை நீங்கள் ரெஃபர் பண்ண மறந்துட்டீங்க, ஏதாவது ஒரு காரியம் நடந்தாலோ யாருக்காவது கீழே அவர் அவர் டவுன்லைன் கீழே போய் போயிட்டார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு டவுன்லைன் வந்து மிஸ் ஆகிடும். சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்லித்தரேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா இன்றைக்கே ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிக்காங்க. ஜாயின் பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். அந்த ரெஃபர் கோடையும் நான் வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன். சரிங்களா? நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாரையும் நீங்கள் வந்து உங்களுக்குள்ள டவுன்லைடாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கொண்டு வந்துடுங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீமியம் ஐடி ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் பண்ணுங்கள். எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா ப்ரீமியம் பிளான் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே வந்திருக்கிற ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனையும் நீங்கள் வந்து அப்கிரேடு பண்ணும்போது, ஐ மீன் எண்ணூற்றி இருபத்தஞ்சி ரூபா பிளானில் நீங்கள் அப்கிரேடு பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவரி ரெஃபரலுக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகுன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். சரிங்களா? இந்த சார்ட்டை பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சார்ட்டு. நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸும் இந்த சார்ட்டு மாதிரி நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதாவது ரிவார்ட்ஸ் சார்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டைரக்ட் ரெஃபரலுக்கு வந்து இரநூறுபா தர்றாங்க. அதாவது நீங்கள் ஒரு நபரை நேரடியாக உங்களுக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணி விடும்போது அவர் ப்ரீமியம் ஐடி எடுத்தார் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் இரநூறுபா கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் சேர்த்து விட்ட நபர் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸையோ ரிலேஷனையோ அவர் ஜாயின் பண்ணி விடும்போது அவருக்கு இரநூறுவா கிடைக்கும், உங்களுக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும். தேர்டு லெவலில் அவர் சேர்த்து விட்டவர் அதுக்கு அடுத்த நபரில் நபரை வந்து சேர்த்து விடும்போது அவருக்கு இரநூறுவா கிடைக்கும், அதுக்கு மேலே உள்ளவர் ஐம்பது ரூபா கிடைக்கும், உங்களுக்கு வந்து இருபது ரூபா கிடைக்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா பதினோரு லெவலில் வந்து இங்கே வந்து லெவல் இன்கம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு சார்ட் வந்து நீங்கள் எந்த பிஸ்னஸ்லையும் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், சில நிறுவனத்தில் வந்து லிமிட் வச்சுருவாங்க, சீலிங் லிமிட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து கிடைக்காது. சரிங்களா? ஆனால் இங்கே MalgoPay பொறுத்தளவில் அன்லிமிட்டெட் ஏர்னிங், அன்லிமிட்டெட் ரெஃபரல். எவ்வளவு ரெஃபரல் நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அளவு நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். சரிங்களா? இந்த சார்ட்டு பாருங்கள். இந்த சார்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ உதாரணமாக ஒரு ஐந்து நபரை வந்து உங்களுக்கு கீழே நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க டைரக்டில். அப்போ ஐந்து நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு இரநூறு இரநூறுவா வச்சு ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ஐந்து நபருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க. ஐந்து நபரும் ப்ரீமியம் ஐடி எடுத்த அடுத்த செகண்டே உங்கள் வேலெட்டில் நீங்கள் ஆயிரம் ரூபா ரிசீவ் ஆகிடும். அந்த ஆயிரம் ரூபாய் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நானூறுரூவா உங்கள் வேலெட்டில் இருந்தாலே நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சில நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பேலன்ஸ் அங்கே இருக்கணும், அந்த வேலெட்டில் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் வித்ட்ராவே கொடுக்க முடியும். சரிங்களா? அந்த மினிமம் பேலன்ஸுக்கு கீழே இருந்துன்னா நீங்கள் வித்ட்ரா கொடுக்க முடியாது, அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஆனால் MalgoPay பொறுத்தளவில் மினிமம் வந்து நானூறுரூவா இருந்தால் எடுத்துக்கலாம். மினிமம் அந்த நானூறுரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா, குறைவாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நபருக்கு கொடுக்கும்போது ஆயிரரூபா கிடைக்கும். நீங்கள் சேர்த்து விட்ட ஐந்து நபர் வந்து அவங்களுக்கு கீழே அஞ்சு அஞ்சு பேரை கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு ஐந்து நபருக்கு தான் நீங்கள் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் அவங்க அவங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணி விடும்போது உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ஐந்து அந்த இருபத்தஞ்சு நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவாங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு செவன் க்ரோஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் வந்து செவன் க்ரோஸுக்கு நீ நீங்கள் நம்பாமல் இருந்தாலுமே ஒரு லேக்ஸ்லையாவது நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெஃபர் பண்ணணும். சரிங்களா? ரெஃபர் வந்து கட்டாயம் கிடையாது. நிறுவனமே சொல்லியிருக்காங்க, ரெஃபர் not கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு வருமானம் வேணும்ல, வருமானம் வேணும்னா நம்ம வந்து ரெஃபர் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? ஒரு காலத்தில் வந்து ஃபோன்பே ஜிபேலாம் நம்ம ரெஃபர் பண்ணிட்டு தான் இப்போ லேக்ஸ் கணக்கான பீப்புள் வந்து ஃபோன்பே ஜிபே பேடிஎம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த MalgoPay வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. சரிங்களா? யார் ஏற்றுக்குவாங்க அப்படின்னா கொஞ்சமாவது சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற நபர் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க.
இப்போ வந்து நீங்கள் ஃபோன்பே ஜிபேல வந்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படிங்களா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபோன்பே ஜிபேல நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பிளாட்ஃபார்ம் ஃபீஸுங்கிற நேமில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சார்ஜ் பண்ணுவாங்க. அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த பிக்சரை பாருங்களேன். இப்போ வந்து லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணேன். சரிங்களா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பேடிஎம். பேடிஎம்மில் வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் ஃபீஸுங்கிற நேமில் வந்து எனக்கு ஒரு ரூபா எட் எண்பது பைசா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நான் ரீசார்ஜ் பண்ணலை, நான் செக் பண்ணேன். நீங்களும் வேணால் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? பிளாட்ஃபார்ம்ங்கிற ஃபீஸில் வந்து உங்களுக்கு வந்து பேடிஎம்மில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோன்பே. ஃபோன்பேயில் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே அமௌண்ட் தான், அறநூற்றி இருபத்தொம்பது ரூபா தான் நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். ஆனால் மூணு ரூபா எனக்கு சார்ஜ் பண்ணி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா நான் பே பண்ணால் தான் நான் வந்து என்ன பண்ண முடியும், ரீசார்ஜ் பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜிபே, கூகுள் பேன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பிளாட்ஃபார்ம் ஃபீஸுங்கிற நேமில் வந்து ஒரு ரூபா தொண்ணூறு பைசா சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ அறநூற்றி முப்பது ரூபா தொண்ணூறு பைசா நான் பே பண்ணால் தான் நான் வந்து அறநூற்றி இருபத்தொம்போது ரூபா அந்த பிளானை வந்து நான் ரீசார்ஜ் பண்ண முடியும். சரிங்களா? ஆனால் MalgoPay பொறுத்தளவில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு என்ன பிளானோ அந்த பிளானுக்குள்ள அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம் போதும், பே பண்ணால் போதும். ஆனால் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் வந்து கேஷ்பேக் கிடைக்கும். சரிங்களா? MalgoPay வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லா ஏர்ன் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கிற வீடியோ வந்து பாருங்கள். இப்போ நம்ம சேனல் JOSH Online Tv சேனலில் வந்து பார்த்திங்கன்னா MalgoPay சார்ந்த தனித்தனி வீடியோ இருக்கும். எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி ப்ரீமியம் பிளான் ஆக்டிவேட் பண்ணணும், எப்படி கேஒய்சி பண்ணணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா payment proof எல்லாமே இந்த வந்து நம்ம சேனலில் வந்து தனித்தனி வீடியோ இருக்கும். இதெல்லாம் இந்த இன்கம் பிளான் அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டாலும் நான் உங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். இதில் ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் தயவுசெய்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எனக்கு லைக் பண்ணாட்டிலும் பரவாயில்ல, சரிங்களா? வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தா தான் என்ன பிளானுங்கிறத நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். பிளானை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் அதை நல்லா நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை பண்ண பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்னா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து மற்ற நபர்களுக்கு சொல்ல முடியாது. மற்ற நபர்களுக்கு சொல்லாலும் பரவாயில்ல, நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் நீங்கள் வந்து இதில் வந்து நல்லா ஏர்ன் பண்ண முடியும். எந்தெந்த ஆப்ஷன் வந்து எது எது எதுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அதில் வந்து முன்னேற முடியும், சம்பாதிக்க முடியும். சரிங்களா? அதனால் இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த MalgoPayல வந்து இன்கேஸ் நீங்கள் இது வரைக்கும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். MalgoPay வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி மூணு மாதம் தான் ஆகுது. சரிங்களா? அப்போது நிறைய நபர்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக இதை வந்து ஏற்றுக்குவாங்க. ஏன்னா எல்லாருமே மொபைல் ரீசார்ஜு செல்ஃபாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த ஆப்பை வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அவங்க உங்களுக்கு இல்லை டவுன்லைனில் வரும்போது உங்களுக்கு அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? பிளான் சார்ந்த டவுட்ஸ் எதுவும் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.